திருச்சியில் அண்ணா பிறந்த நாளை ஒட்டி சிறுகானூரில் நடைபெறவுள்ள மாநாட்டு பணிகளை பார்வையிட்டு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை செல்வதற்காக திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். திருச்சியில் அண்ணா பிறந்த நாளை ஒட்டி சிறுகானூரில் நடைபெறவுள்ள மாநாட்டு பணிகளை பார்வையிட்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை செல்வதற்கு திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். அப்போது அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நெருக்கடி அமெரிக்கா ஏகாதிபத்திய டொனால்டு டிரம்ப் விதித்துள்ளார். இந்தியாவில் ஆடைகள் அதன் உற்பத்தி தலைநகரமாக இருக்கும் திருப்பூரில் தயாராகும் பின்னல் ஆடை தொழிலுக்கும் வேளாண் பால் உற்பத்தி தொழிலுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுகின்ற விதத்தில் 25 விழுக்காடு வரி விதிப்பை 50% உயர்த்தியிருக்கிறது. வரி உயர்த்தி இருப்பதை எதிர்த்து தடுத்து நிறுத்த அதற்கு தேவையான மாற்று வழிகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் எந்த கோரிக்கையும் இதுவரை நிறைவேற்றாமல் மத்திய அரசு தமிழகம் பொருளாதார முதுகெலும்பு நொறுக்கப்பட்டால் என்னவென்று செயல்படுவதை கண்டித்து நேற்று திருப்பூரில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தின் அரசியல் சட்டத்தின் 130 சட்ட திருத்தத்தை ஒரு துறை அமைச்சர் அமித்ஷா முன் வைத்திருக்கிறார். வாதம் ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் அதை நிறைவேற்றி விடுவார்கள் என்றால் அதன்படி 30 நாட்கள் எந்த மாநில முதலமைச்சர் இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் விசாரணை நடைபெறாமல் நீதிமன்றம் தீர்ப்பளிக்காமலேயே அவர்களின் பதவியை பறிக்கலாம் என்று இந்த மசோதாவின் முன் வைத்திருக்கிறார். உலகத்தில் எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படிப்பட்ட மிகவும் மோசமான ஒரு சட்டத்தை எவரும் முன்வைக்க துணிவதில்லை. இது எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக எதிராக செயல்படுகிற முதல்வர்களையும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதற்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற வரலாறு காணாத மோசடியானதாகவும், அதேபோல் பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். இது படு மோசமான செயலாகும். நீக்கப்படுபவர்கள் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழகத்தில் நல்லாட்சி ஆட்சி நடத்தி வருகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்மையிலே இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறிப்பிடும் போது திமுகவை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என கூறியிருக்கிறார். ஒரு உள்துறை அமைச்சர் அரசியல் ரீதியாக பேசும்போது ஒரு கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று பேசலாம். அது ஜனநாயகத்தில் நடக்கக்கூடியது. எண்ணற்ற பேர்தான் உயிர்களையும் இரத்தங்களும் சிந்தியுள்ள திமுக வேரோடு சாய்க்க வேண்டும் என கூறியிருப்பது கண்டனத்திற்குரியதாகும். தமிழக முதல்வர் ஜெர்மனியில் ஈர்த்து இருக்கக்கூடிய முதலீடு வேலைவாய்ப்பு குறித்து விரிவாக சொல்லியிருக்கிறார். வெள்ளை அறிக்கை தர வேண்டும் என்று சொல்வது ஏற்கக்கூடியதல்ல. அவர் திரும்பி வந்தவுடன் முழுமையாக செய்தியாளர்களுக்கு விவரங்களை தரப்போகிறார். GST கூட்டத்திற்கு தமிழக அரசு 18 கோரிக்கைகளை அமைச்சர் முன் வைத்திருக்கிறார். அதனை செய்வார்களா என்பது ஐயத்துக்குரியது என தெரிவித்தார். பேட்டியின் போது நிர்வாகிகள் மருத்துவர் ரெகையா பேசும் மற்றும் மாவட்ட செயலாளர் வெல்லமண்டி சோமு ஆகியோருடன் இருந்தனர்.
விதித்திருக்கின்ற வரி விதிப்பை கண்டித்து அது செல்லக்கூடியதல்ல என்று அமெரிக்க நாட்டினுடைய மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதை பொருட்படுத்தவில்லை அவர். இது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் குறிப்பாக பின்னலாடை தொழிலில் 30 விழுக்காடு திருப்பூரிலே இருந்து மட்டும் பின்னலாடைகள் தயாராகின்றன. ஆகவே மத்திய அரசு, மோடி அரசு அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மதிப்பு 79, 80 நெருங்கிவிட்ட ரூபாய் அதல பாதாளத்துக்கு சென்று விட்டது. இது மிகப்பெரிய பாதிப்பை தமிழகத்துக்கு ஏற்படுத்தும், லட்சோப லட்சம் குடும்பங்களுக்கு ஏற்படுத்தும். அவர்கள் இந்திய சந்தையை அவர்கள் ஏற்றுமதியில் இந்திய சந்தையை அமெரிக்க நாட்டிலே இருந்து வருகிற வேளாண் பொருள்களுக்கும் பால் பொருள்களுக்கும் திறந்துவிட வேண்டும் என்று அமெரிக்க அரசு கோரிக்கை வைத்திருக்கிறது. ஏற்கக்கூடியதும் அல்ல. இன்னும் அதைவிட மனதை மிகவும் காயப்படுத்துகிற, அச்சுறுத்துகின்ற செயல் என்னவெனில், இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கிற விதத்தில் இந்திய அரசியல் சட்டத்தின் 130வது சட்ட திருத்தம் 2025 உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்வைத்திருக்கிறார். விவாதம் என்றும் நடக்கவில்லை. ஆனால் அதை நிறைவேற்றி விடுவார்கள் என்றால் அதன்படி 30 நாட்கள் ஒரு முதலமைச்சரோ, எந்த மாநில முதலமைச்சராகவும் இருக்கலாம், அமைச்சர்களோ 30 நாட்கள் சிறையில் இருந்தாலே விசாரணை நடைபெறாமலே, நீதிமன்றம் தீர்ப்பளிக்காமலே அவர்களுடைய பதவியை பறிக்கலாம் என்றுதான் இந்த மசோதாவை முன்வைத்திருக்கிறார்கள். உலகத்தில் எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படிப்பட்ட மிகவும் மோசமான ஒரு சட்டத்தை எவரும் முன்வைக்க துணிந்ததில்லை. இது எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக, அவர்களுக்கு எதிராக செயல்படுகிற முதலமைச்சர்களை, அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதற்காக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வரலாறு காணாத மோசடியாகும். அதை போலவே பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பதிவேட்டிலே இருந்து நீக்கியிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை அறுப்பது போன்ற படுமோசமான செயலாகும். எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக மோடி அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையாகும். இதுவும் இந்த நிலை மாற்றப்பட்டு நீக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் மீண்டும் வாக்காளர் பதிவேட்டிலே இடம்பெறுவதற்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்பதையும், இந்த பின்னணியில் தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி வருகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தை அண்மையிலே இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் குறிப்பிடும்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு உள்துறை அமைச்சர் அரசியல் ரீதியாக பேசும்போது, அமைச்சராக அல்ல, ஒரு அரசியல் கட்சி பிஜேபி மேடையில் பேசும்போது நாம் ஒரு கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று பேசலாம். அது ஜனநாயகத்திலே நடக்கக்கூடியதுதான். நாம் இந்த தேர்தலில் இந்த கட்சியை தோற்கடிப்போம், ஆளுங்கட்சியை தோற்கடிப்போம் என்று சொன்னால் அது ஒரு அரசியல் ரீதியான பேச்சாக கருதலாம். ஆனால் ஒரு நூற்றாண்டு கால பின்னணியை கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், எண்ணற்ற, அது மட்டுமல்ல எண்ணற்ற பேர் தங்கள் உயிர்களை கொடுத்து உதிரம் சிந்தி உருவாக்கி கட்டி காப்பாற்றப்பட்ட திராவிட இயக்க கோட்டையை தகர்க்க வேண்டும், வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்ற சொல்லை பயன்படுத்தியிருப்பது மிகவும் கண்டனத்துக்கு உரியதாகும். இமயமலை வேண்டுமானாலும் அமித்ஷா அசைத்து பார்க்கலாம் அவர்கள் சர்க்காரில், அது நடக்காது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மண்ணில் திராவிட பூமியில் ஒரு இயக்கத்தையே, திராவிட இயக்கத்தையே வேருடன் வேரடி மண்ணுடன் பிடுங்கி எரிந்து விடுவோம், எரிந்துவிட முயற்சிக்க வேண்டும் என்று சொன்னது மீண்டும் என்னுடைய பலத்த கண்டனத்தை உள்துறை அமைச்சருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக முதல்வர் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி வெள்ளை அறிக்கை கேட்கிறாரு அப்படிங்கிறது.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மனியிலே ஈர்த்திருக்கக்கூடிய முதலீடுகள் குறித்தும் அங்கே எத்தனை நிறுவனங்கள் முன்வந்திருக்கின்றன என்பது குறித்தும், இதனால் 15,000க்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதையும் அவர் விரிவாக சொல்லி இருக்கிறார். மேடையிலே இப்படி பேசுவது, வெள்ளை அறிக்கை தர வேண்டும், அதை வேண்டும் என்று சொல்வதெல்லாம் ஏற்கக்கூடியதல்ல. என்ன, அவர் போய் எத்தனை முதலீடுகள் வந்தன, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும் என்கின்ற விவரங்கள் அனைத்தையும் புள்ளி விவரத்தோடு தருகிறார்கள். அவர் திரும்பி வந்தவுடனும் ஏடுகளுக்கு, செய்தியாளர்களுக்கு முழுமையாக தரப்போகிறார். அதுவே போதுமானது.
ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கூட்டம் வந்து 2 நாள் நடக்குது, இன்னைக்கு துவங்கியிருக்கு. மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க அந்த விலை ஏதாவது குறையும் அப்படின்ட்டு. இது ஒரு இதாக இருக்குமா?
அதற்கு கோரிக்கைகளை தமிழக அரசு முன்வைத்திருக்கிறது, நம்முடைய அமைச்சர் முன்வைத்திருக்கிறார். ஆனால் அதை செய்வார்களா என்பது ஐயத்துக்குரியது. அதற்கு மேலாக திருச்சி செய்தியாளர்கள் எப்பொழுதுமே நான் மதிக்கிறேன் என்பதை விட என்னையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதி செய்திகள் தருகிற திருச்சி செய்தியாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் நான் தெரிவிப்பது, செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்தநாள் விழா மாநாட்டை, 117வது பிறந்தநாள் விழா மாநாட்டை காவிரி ஆற்றங்கரையில் திருச்சி மாநகரத்துக்கு அருகாமையில் பெரியார் உலகம் என்று திராவிடர் கழக கொடி விண்ணிட்ட பறக்கிறது, அதற்கு பக்கத்தில் சென்னை செல்லும் நெடுஞ்சாலைக்கு பக்கத்திலேயே மிகப்பெரிய அளவிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. இது முதலில் 1995 3 நாள் மாநாடாக மாநில மாநாட்டை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய அந்த மாநாட்டைப் போல அது வரலாறு மீண்டும் திரும்புகிறது என்று சொல்வதைப் போல அது மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதற்கு அத்தனை மாவட்டங்களிலும் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் 8 மண்டலங்களில் சென்று நான் அந்தந்த பகுதிகளிலே உள்ள பிரச்சனைகள், அதற்கு நாங்கள் செய்த போராட்டங்கள், அதை எந்தெந்த பிரச்சனைகளை மீட்டு தந்திருக்கிறோம், ஸ்டெர்லைட்டை மூடியிருக்கிறோம், நியூட்ரினோவை தடுத்திருக்கிறோம், நெய்வேலியை மீட்டு தந்திருக்கின்றோம். ஹைட்ரோ கார்பன் திட்டம் ஏற்கக்கூடியதல்ல. அந்த செய்தி வந்தவுடன் முதல் அறிக்கை நான் தான் தந்தேன். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உடனடியாக அது குறித்து தன்னுடைய இந்த அரசு அதை ஏற்காது, அது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் தவறான ஒரு அந்த முடிவை செய்திருக்கிறார்கள், அதை ரத்து செய்துவிட வேண்டும் என்பதை இதை தமிழக அரசு ஒருபோதும் ஏற்காது. ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை காவிரி தீரத்திலே கொண்டு வருவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். போதும். ரொம்ப நன்றி.